அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் ரோமா விஎஸ் ரோமா. முல்லை பற்றி பார்க்கலாம். அதாவது இது ஒரு மலர். இது தமிழர்களின் கலார கலாச்சாரத்தோடு மிக நெருங்கிய தொடர்புடையது. இது நறுமணம் மிக மிக அருமையாக இருக்கும். அதாவது முல்லைப்பூவை பற்றி சில செய்திகள். அன்பின் அடையாளம். சங்க காலத்தில் முல்லைப்பூ ஒரு அன்பின் அடையாளமாக, காத்திருத்தலின் அடையாளமாக இருந்தது. மாலை நேரங்களில் இது மலரும். இதன் மணம் மனதிற்கு மிகுந்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியது. நிறம் தூய்மையான வெண்மை நிறம். பெண்கள் கூந்தலில் சூடிக்கொள்ள, இறை வழிபாட்டிற்கு மாலையில் தொடுக்க இது பெருமளவில் பயன்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. கண்களில் ஏற்படும் எரிச்சலை குறைக்கிறது. இதன் இலைகளை அரைத்து பூசினால் வாய்ப்புண்கள் மற்றும் கட்டிகள் குணமாகும் என்று சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுகிறது. நன்றி.